நம்ம எல்லாம் இனிமே தங்கம் வாங்கவே முடியாதா? கோல்டோட ரேட் இனிமே இப்படிதான் இருக்க போகுதா? இப்படி பல கேள்விகளை நமக்குள்ள கேட்க வச்சிருக்கு இன்னைக்கு கோல்டோட ரேட். 2025 பிறந்ததுல இருந்து கடந்த 4 மாதங்கள்ல தங்கத்தோட விலை உயர்வு எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை உடனே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு கிராம் 7,150 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 57,200 ரூபாய்க்கும் விற்பனையாச்சு. அடுத்த 2 நாள்ல 110 ரூபாய் அதிகரிச்சு ஒரு கிராம் 7,260 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 58,080 ரூபாய்க்கும் விற்பனையாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு ஜனவரி 16ஆம் தேதி அன்னைக்கு ஒரு கிராம் 7,390 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 59,120 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்கு. இதுக்கப்புறம் எல்லாம் ஃபுல்லாவே விலையேற்றம் மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது ஜனவரி 31ஆம் தேதி அன்னைக்கு 61,840 ரூபாய், 60,000 தாண்டிடுச்சு. அப்படி பார்க்கும்போது ஜனவரி மாசத்துல மட்டும் ஒரு சவரனுக்கு 4,640 ரூபாய், அதாவது ஒரு கிராமுக்கு 580 ரூபாய் அதிகமாயிருக்கு. இந்த விலையேற்றமே இதுவரை இல்லாத புதிய உச்சமா சொல்லப்பட்ட நிலையில இதோட ஸ்டாப் ஆகல, இதுக்கப்புறம் தான் ஹைலைட்டே இருக்கு. அந்த வகையில பிப்ரவரி மாசத்துல மட்டும் ஒரு சவரனுக்கு 2,160 ரூபாய் அதிகரிச்சு, அதாவது ஒரு கிராமுக்கு 270 ரூபாய் அதிகமாகி ஒரு கிராம் 8,060 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 64,480 ரூபாய்க்கும் விற்பனையாகி இருக்கு. ஜனவரி மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த விலையேற்றம் கம்மியா தான் இருக்கு. ஆனா ஏறக்கூடிய ரேட் தான் கம்மி. பட் ஓவராலா பார்க்கும்போது கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் தான் ஆகியிருக்கு. அடுத்தது மார்ச் மாசம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு சவரனுக்கு 3,880 ரூபாய் அதிகரிச்சு, அதாவது ஒரு கிராமுக்கு 365 ரூபாய் அதிகமாகி ஒரு கிராம் 8,425 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 67,400 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்கு. அடுத்தது இந்த மாசம் ஏப்ரல். இந்த மாசம் பிறந்ததும் பிறந்துச்சு, அப்பப்பா ஃபர்ஸ்ட் நாளே கிராமுக்கு 85 ரூபாய் அதிகமாகி ஒரு சவரன் 68,080 ரூபாய், கிட்டத்தட்ட 70,000 நெருங்கிடுச்சு. போங்கடா, இனிமே எங்க தங்க வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 38% வரைக்கும் குறையும்னு சொன்னாங்க. எல்லாருமே அதை நம்பி இருந்தா அதே மாதிரி குறைஞ்சது. அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு ஒரு கிராமுக்கு 285 ரூபாய் குறைஞ்சு ஒரு கிராம் 8,225 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 65,800 ரூபாய்க்கும் விற்பனையாச்சு. பாடா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 38% குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அடுத்த நாளே விலையேற்றம். அந்த வகையில ஏப்ரல் 10ஆம் தேதி ஒரு கிராம் 8,560 ரூபாய். அடுத்து ஏப்ரல் 11ஆம் தேதி ஒரு கிராம் 8,745 ரூபாய். அடுத்து ஏப்ரல் 12ஆம் தேதி ஒரு கிராம் 8,770 ரூபாய் அப்படின்னு ஒரு வழியா ஒரு சவரன் 70,160 ரூபாய்க்கு ஏறிடுச்சு.